எடுத்துக்காட்டு 8.4. ஒரு வாரத்தின் ஒவ்வொரு நாளிலும் விற்கப்பட்ட தொலைக்காட்சி பெட்டிகளின் எண்ணிக்கை பின்வருமாறு: 13, 8, 4, 9, 7, 12, 10. இந்த தரவின் திட்ட விலக்கம் காண்க.
ஓகே. கொடுக்கப்பட்ட தரவுகளை எக்ஸ்ன்னு எடுத்துக்க போறோம். கொடுக்கப்பட்ட தரவுகளை
எக்ஸ்ன்னு எடுத்துக்க போகிறோம்.
அப்ப எக்ஸ்ன்னு தலைப்பு போட்டுக்கலாமா?
Yes miss.
என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க.
13, 8, 4, 9, 7, 12, 10.
அவ்வளோதான் பாக்ஸ். இது மாதிரி தான் ஈஸியாக விளையாட்டு ஜாலியாக இருக்கும் தானே? Yes miss. கொடுக்கப்பட்ட தரவுகளை எக்ஸ்ன்னு எடுத்தாச்சு. சிறிய நம்பர் 20க்குள்ள இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம். அதை ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. மிஸ் எனக்கு ஸ்கொயர் பண்ண தெரியாது, ஈரிலக்கணத்தில் ஸ்கொயர் பண்ண தெரியாது அப்படின்னு சொன்னால் சொல்கிற மெத்தடை அப்படியே வச்சு போட்டிங்கன்னா சரியாக போயிடும். ஓகேவா? இப்போ கொடுக்கப்பட்ட தரவுகளை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். கொடுக்கப்பட்ட தரவுகளை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்.
எக்ஸ்ன்னு
இப்போ இதை ஸ்கொயர் பண்ண போறோம். எக்ஸை ஸ்கொயர் பண்ணா சாமி சொல்லுவோம்?
X square.
எக்ஸை ஸ்கொயர் பண்ணா ஓகேவா?
X square.
இப்போ இதை ஸ்கொயர் பண்ணணும். மிஸ் இது ஈரிலக்கமாக இருக்குது, எனக்கு பயமா இருக்கு, ஸ்கொயர் பண்ண தெரியாதுன்னா 13 ரெண்டு முறை போட்டு பெருக்கணும். 13
ரெண்டு முறை போட்டு பெருக்கணும்.
13 ஸ்கொயர்னு போட்டுக்கலாம். ஈஸியாக பெருக்கிறதுக்கு ஒரு வழி சொல்லித்தரேன். ரெண்டு நம்பர் இருக்குது, 3 பாக்ஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கலாமா? முதல்ல 1 ஸ்கொயர் 3 ஸ்கொயர் கடைசியில் இருக்கு 3 ஸ்கொயர் இப்போ இந்த 3 நம்பரும் பெருக்கிக்கோங்க.
9.
ஓ 2 2 2 3 160 அவ்வளோதான்.
6. 9.
160 இப்போ 8 ஸ்கொயர் ஈஸியாக தெரியும்.
9.
8 ஸ்கொயர் 64.
64.
8 4 4 9 9 7
64. 16. 81. 49.
5 5 மிஸ் 12க்கு எனக்கு தெரியாதுன்னா 12 ரெண்டு முறை போட்டு பெருக்கணும்.
100.
ஃபர்ஸ்ட் எத்தனை கட்டம் கட்டிக்க சொல்லியாச்சு?
3.
3 கட்டம். 1 ஸ்கொயர் கடைசியில் போடலாம்.
1.
2 ஸ்கொயர் இப்போ எந்த நம்பர்?
4.
3 நம்பர் என்ன பண்ணிக்கணும்?
பெருக்கிக்கணும்.
ஓ 2 2 2 ஆன்சர் என்ன வந்திருக்கு?
2 4. 144.
இப்போ எல்லாத்தையும் கூட்ட போறோம். எக்ஸின் கூடுதல் கணக்குல கூடுதலுக்கு ஒரு சிம்பிள் சொல்லி கொடுத்தேன். என்ன சிம்பிள்மா?
சிக்மா.
அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டலாம். நம்ம எக்ஸின் கூடுதல்னா சொல்லுவான்
Sigma x equal to
அப்ப எக்ஸ் ஸ்கொயரின் கூடுதல்
sigma x square equal to.
இப்போ எல்லாத்தையும் கூட்டலாம். நம்பரை வந்து எழுதும்போது ஒன்றாம் ஸ்தானம்லாம் ஒன்றாம் ஸ்தானத்துக்கு நேரா எழுதணும். பத்தாம் ஸ்தானத்துல கரெக்டா போடணும். கடைசி நம்பர் எல்லாத்தையும் கூட்டலாமா?
Yes miss.
இங்க பாருங்க. 8 2
10.
7 3 10 10 ஆயிடுச்சு.
10.
இந்த 21.
9.
1 கூட்டினா 30.
30.
ஒரு 3 இருக்கா?
முப்பத்தி 33க்கு
மூணு. மூணு, மீதி மூணு.
ஒண்ணா?
மூணு.
மூணு ஒண்ணா?
நாலு.
நாலு ஒண்ணா?
அஞ்சு.
அஞ்சு ஒண்ணா?
ஆறு.
எல்லாத்தையும் கூட்டினா எவ்வளவு சாமி வந்துச்சு?
63.
இப்போ இது எல்லாத்தையும் கூட்டலாமா?
Yes, miss.
எழுதும்போது பாருங்க, ஒன்றாம் ஸ்தானம் ஃபுல்லா ஒண்ணா தானே எழுதிக்கிறோம். இப்போ பார்க்கலாம். ஒன்பது ஒண்ணா?
10.
ஆறு நாலும்?
10.
10 10 எவ்வளோ ஆயிடுச்சு?
20.
20 ஒரு ஒன்பதா?
29.
இங்க ஒரு நாலு இருக்குது. 29 ஒண்ணு 30. ஒரு மீதி மூணு இருக்கு இல்லையா?
Yes, miss.
33க்கு மீதி ஜீரோ கூட எந்த நம்பர் கூட்டினாலும் அதே நம்பர் தான் கிடைக்கும்.
மூணு. மூணு.
இங்க எதனா கூட்ட முடியுமான்னு பாருங்க.
ஆறு நாலு.
ஆறு நாலும் 10. ஓகே. ஆறு நாலும் 10.
10.
இதோ ஒரு ஆறு நாலும் கூட்டலாமா? இதோ ஒரு ஆறு நாலு 10. இதோ ஒரு கோடு போட்ட நம்பரை விட்டுருங்க. 10, 20, இருபத்தி இருபத்தி 29 கூட மூணு கொடுத்தா 32க்கு மீதி ஒன்று மூணு நாலு ஒண்ணு அஞ்சு ஒண்ணு அப்ப 620 620 கிடைச்சிச்சு.
எட்டு. ஒன்பது. 32. ரெண்டு. மூணு. நாலு. அஞ்சு. ஆறு. மூணு. மூணு.
ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம்? திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு போயிடலாம். சரியா? இதில் இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது என்னது? மொத்தம். இந்த மொத்தத்தை எத்தனை நம்பர் இருக்கோ அது பேர் என்னது? எண்ணிக்கை.
எண்ணிக்கை.
எத்தனை நம்பர் இருக்கோ அது பேர் என்ன சொல்லுவோம்?
எண்ணிக்கை.
அப்போ ஒரு தொலைக்காட்சி பெட்டியை எத்தனை நாள்? ஒரு வாரம்னா எத்தனை நாள் இருக்கும் போது? 7 நாள் தானே?
Yes, miss.
எண்ணிக்கை என்ன சாமி? N equal to 7.
ஏழு.
N equal to இது இன்னொன்று இதை எக்ஸ்ட்ரா தெரிஞ்சுக்க வேண்டியது. இது தெரிஞ்சா போதும் திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கிறதுக்கு. எக்ஸ்ட்ரா ஒன்று தெரிஞ்சுக்கணும் நீங்க. மொத்தம் பை எண்ணிக்கை என்னன்னு சொல்லுவோம். மொத்தம் பை எண்ணிக்கை ஃபார்முலா கேட்டா அதை சொல்லிடுவீங்க. மொத்தம் பை எண்ணிக்கை ஈக்குவல் டு சத்தமா சொல்ல.
சராசரி.
சராசரி. மொத்தம் பை எண்ணிக்கை ஈக்குவல் டு சராசரியை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா மொத்தத்தை கேட்பாங்க.
சராசரி.
மொத்தத்தை கொடுத்துட்டாங்கன்னா, மொத்தத்தையும் சராசரி கொடுத்துட்டாங்கன்னா எண்ணிக்கை கேட்பாங்க. இது 2 மார்க் கொஸ்டின்ல கேட்கும்போது நீங்க யூஸ் பண்ணிக்கணும். இப்போதைக்கு இந்த இதுல இந்த கணக்குல இது வேணாம். என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? திட்ட விலக்கம் தானே கேட்டிருக்காங்க. திட்ட விலக்கத்துக்கு போலாமா?
Yes, miss.
திட்ட விலக்கம்.
திட்ட விலக்கம்.
கூடுதலுக்கு என்ன சிம்பிள் சொன்னோம்?
Sigma X.
திட்ட விலக்கத்துக்கு சிக்மா சொல்லணும். ஆனா இந்த சிக்மா இல்ல, அது வேற சிக்மா. ஆறு பங்கு போட்டுக்கணும் சிக்மா. ஓகேவா? Equal to square root of sigma போன உடனே ஈக்குவல் டு போனோம்.
Square root of.
Formula என்னன்னா sigma x
square by n equal sigma X by N whole square.
இது வரைக்கும் நீட்டிக்கணும். சரி, இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த ஸ்கொயரும் ஸ்கொயரும் கேன்சல் பண்ணலாமா?
கேன்சல் பண்ணலாம்.
இந்த ஸ்கொயரும் ஸ்கொயரும் கேன்சல் பண்ணலாமா? ஏன் பண்ணக்கூடாது?
மைனஸ் இருக்கு.
நடுவில் என்ன இருக்கு? மைனஸோ ப்ளஸோ வந்துச்சுன்னா அது மாதிரி செய்ய அதே மாதிரி இது எக்ஸ் ஸ்கொயரின் கூடுதல்னு அர்த்தம்.
கூடாது.
ஓகேவா? இப்போ அப்ளை பண்ண போறோம். Sigma equal to square root sigma X square என்ன இருக்கு பாருங்க.
623.
623 பை எண்ணிக்கை எத்தனை?
பை 7.
அதாவது எண்ணிக்கை, தரவுகளின் எண்ணிக்கை 7 நாள். ஒரு வாரத்துல 7 நாள் தான். ஒரு வாரத்துல விற்கப்பட்ட தொலைக்காட்சி பெட்டியினுடைய எண்ணிக்கைன்னு சொல்லிட்டாங்க. வாரத்துல எத்தனை நாள்?
7.
எத்தனைன்ற கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியதான் எண் நம்பர். ஸோ 7 மைனஸ் சிக்மா எக்ஸ் எவ்வளவு கிடைச்சிருக்கு பாரு சாமி? 63 பை
The whole square.
இப்போ இது என்ன பண்ணலாம்? நம்ம பின்ன என்ன கேன்சல் பண்ணலாம், சுருக்கலாம். ஓர் ஏழு ஏழு, ரெண்டு ஏழு 14, மூணு 21,
4 28, 5 7 35, 6 44, 7 49, 8
7 49, 8 56,
9 63.
இவ்வளோ நேரம் 9 7 ஈக்குவல் போட்டுக்கலாமா?
63. Yes miss.
Miss, இங்க இதை கேன்சல் பண்ண முடியுமான்னா ஒரு 8 56, மீதி 6 இரு வந்துடும். ஓரே
7.
8 7 56, 62ல 56 போச்சுன்னா மீதி 63ஆ?
6. Yes miss.
63ல எத்தனை எழுதுது?
9 7 63.
அப்ப ஆன்சர் என்ன வந்தது?
89 மைனஸ் 9 whole square.
9 அடுத்த பக்கம் நீங்க போடும்போது ஈக்குவல் டுன்னு போடக்கூடாது. என்ன ஈக்குவல் டுன்னு போடணும்?
Sigma equal to equal to
Sigma square root of 89 minus 9 square எவ்வளோமா? 9 9 81 equal to square root of ஒன்றாம் ஸ்தானத்துல இருந்து ஒன்றாம் ஸ்தானம் கழிங்க, பத்தாவது ஸ்தானம் வந்து பத்தாவது ஸ்தானம்.
81.
89. ஒன்பதுல இருந்து ஒன்று கழிச்சா இங்க என்ன இருக்கு பாருங்க.
8.
எட்டுல இருந்து எட்டு கழிச்சா 0 தான் வரும். ரைட்டா?
Yes miss.
நீங்க நைன்த்ல முன்னாடியே சொல்லியாச்சு. சரி, 8 எப்படி எழுதலாம்? ரெண்டின் அடுக்குனா எழுதலாம். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு ரெண்டின் அடுக்கு மூணு தானே?
8. Yes miss.
ஆமா தானேயா?
Yes miss.
புரியுற மாதிரியே போட்டு போறேன். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு இப்போ ஸ்கொயர் ரூட் அப்படின்னா ஸ்கொயர் பண்ணணும்.
8.
அப்ப இந்த ஜோடி எழுத்துக்கலாம். என்ன ஸ்கொயர் எழுதலாம்?
2 ஸ்கொயர் இன்ட்டு 2.
நடுவுல பெருக்கல் இருந்துச்சுன்னா அந்த ஸ்கொயர் ஆனது இதுக்கும் சொந்தம்.
இதுக்கு சொந்தம்.
அப்ப இந்த ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட் என்ன ஆயிடும்?
கேன்சல்.
இதுக்கு கேன்சல் ஆகுமா?
ஆகாது.
ஆகாது. தனித்தனியா கூட போட்டு காமிக்கிறேன். ரெண்டு ஸ்கொயர் இன்ட்டு ரூட்
2.
ஸ்கொயர் ஸ்கொயர் ரூட்டும் இங்க என்ன இருக்கு?
கேன்சல். 2.
இன்டா?
Yes miss.
நைன்த்ல ரூட் ரெண்டினுடைய மதிப்பு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டினுடைய மதிப்பு, இரண்டின் வர்க்க மூலம் கண்டுபிடிச்சோம். யாராவது ஞாபகம் இருக்கா?
சரி, கண்டுபிடிச்சு பாருங்க. 1.414 எக்ஸெட்ரா. 1.
414 எக்ஸெட்ரா.
இரண்டின் வர்க்க மூலம் இதான் 1.414 எக்ஸெட்ரா.
எக்ஸெட்ரா.
அதாவது ரூட் 2க்கு கண்டுபிடிச்சிருக்கோம், ஸ்கொயர் ரூட் ஆஃப் 3க்கு கண்டுபிடிச்சிருக்கோம், ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5க்கு கண்டுபிடிச்சிருக்கோம், ஸ்கொயர் ரூட் ஆஃப் 7க்கு கண்டுபிடிச்சிருக்கோம். இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா ஈஸியாக போடலாம் இதை. சரி, இப்போ ஒன்று போட்டுக்கலாமா?
Yes miss.
இரண்டை எடுத்து எல்லாத்தையும் பெருக்கலாம். ரெண்டு நாள் ஓ ரெண்டு ரெண்டு நாள் புள்ளி ஓ ரெண்டு இப்போ ஒரு தசம இடத்திருத்தமா எழுதினா போதும், இல்லை ரெண்டு தசம இடத்திருத்தமா எழுதினா போதும்.
8. 2. 8. 2.
கடைசியில் போய் பார்க்குறோம். 8 இருக்கு, கேன்சல் பண்ணுங்க. 5 விட அதிகமாக இருந்தா என்ன பண்ணிக்கணும்? ஒன்று கூட்டிக்கணும்.
கூட்டிங்க.
2.8, 2 கூட 1 கூட்டினா எத்தனை சாமி?
3.
2.8 எழுதினாலும் ஓகே, 2.83 எழுதினாலும் ஓகே. இது எதனுடைய மதிப்பு? திட்ட விலக்கத்தின் மதிப்பு.
6.
தோராயமாக போடணும். அப்போ தோராயமானா எஸ் படுக்க வச்சு இது மாதிரி போட்டா என்னது? தோராயமாக. என்னது?
தோராயமாக.
இன்னொரு முறை ரூட் 8ன்னு கேட்ட உடனே அது எதனோட இதுவு? 2 ரூட் 2ன்னு சொல்ல தெரியணும். 2 ரூட் 2.
2.
நைன்த்தில் ஸ்டார்டிங்லேயே இதை சொன்னேன். 8 எப்படி பிரிக்கணும்? 2 கியூப்னு பிரிக்கணும். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 8 எப்படி பிரிக்கணும்னா 2 ரூட் 2. ரெண்டையும் ரூட் ரெண்டையும் பெருக்கினா என்ன கிடைச்சிடும் எனக்கு? 8 கிடைச்சிடும் அப்படின்னு சொல்ல சொன்னேன். இந்த மூணு ஸ்டெப்பும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா. ரூட் 8ன்னு பார்த்த உடனே உங்களுக்கு 2 ரூட் 2ன்னு போட்டுருணும். 2 ரூட் 2ன்னு போட்டுட்டு ரூட் ரெண்டினுடைய மதிப்பு, ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டினுடைய மதிப்பு 1.414. நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. குரூப் எக்ஸாம்லாம் டக்குன்னு யூஸ் ஆகும். 1.41 அதான் இது.
4.
ஓகே சாமி. ஸோ திட்ட விலக்கம் கண்டுபிடிக்கிறது ஒரு ஃபார்முலா எழுதுனீங்கன்னா ஒரு மார்க். இதை போடுறீங்கல்ல, ஒரு மார்க்கு, இது ஒரு மார்க்கு, 2 மார்க்கு, இங்கே ஒரு 3 மார்க்கு. இந்த அப்ளைலாம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்டெப்புக்கு 4 மார்க்கு. ஆன்சர் எழுதுனா 5 mark.
5.
Okay.
Yes miss.